Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி வந்து சென்னை கண்ணகி நகரில் வந்து கஞ்சா போதையில் சில இளைஞர்கள் வந்து போலீஸுக்காரங்களை அடித்து உதைச்சாங்க, தாக்குனாங்க. அதே மாதிரி தஞ்சாவூர் பகுதியில் வந்து கஞ்சா போதையினால் அங்கே இருந்த பஸ்ஸில், அரசு பஸ்ஸில் பணியாற்றிய அந்த அரசு பஸ்ஸு டிரைவர், கண்டக்டரு, பொதுமக்கள், அதை படம் பிடிச்சி வீடியோ எடுத்த நிருபர்கள், கேமராமேன் இப்படியெல்லாம் போட்டு எல்லாத்தையும் அடிச்சுட்டு கிடந்தாங்க. இன்னும் பல்வேறு சம்பவங்கள். கள்ளழகர் ஆற்றில் இறங்கின அந்த வைபவத்தில் கூட அந்த விழாவின் இடையிலே எடு இடையிலேயே ஒரு பகுதியில் வந்து இந்த மாதிரி கஞ்சா போதையினால் சாதாரண மக்களை வந்து தாக்குதல் நடத்தினதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாமே ஒரு வாரத்துக்குள்ளால, கடந்த சில நாட்களுக்குள்ளால நடந்த பெரிய அட்டூழியங்கள். தேர்தல் முடிஞ்ச உடனே திமுக குண்டர்கள் வந்து கை அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு ச சட்ட ஒழுங்கு சீரழிவுக்கு ஒரு பெரிய இதாக சொல்லலாம். இன்னொன்று, சமுதாயம் போதைப் பொருள்னால எந்த அளவுக்கு இளைஞர்கள் வந்து மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் வருத்தத்தோட கவனிக்கணும். இந்த லட்சணத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா கோயில்பட்டியில் வந்து ரேசன் அரிசி கடத்தினதில் ஒரு பெரிய பெட்ரோல் குண்டெல்லாம் வீசி ஒரு பெரிய ரகளை பண்ணியிருக்காங்க நள்ளிரவில். இதில் வந்து முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லணும். தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த ரேசன் அரிசி வாங்குறாங்களே, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரெண்டு கோடி இருபது லட்சம்னு சொல்கிறாங்க, இல்லை ரெண்டு கோடியேன்னு கூட வச்சுடுங்க. இந்த அட்டை வச்சிருக்கவங்க ரேசன் அரிசி வாங்குறவங்க ரெண்டு கோடி பேர் இருக்கதா சொல்கிறாங்க, அதுக்கு மேலே தான் இருப்பாங்க. இந்த இதில் வந்து உண்மையிலேயே ரேசன் அரிசி வாங்கி அவங்க சாப்பிட்றாங்கன்னா அவங்க முறையான பயனாளிகள். ஒரு பக்கம் ரேசன் அரிசியை வாங்கி அவங்க வீட்டில் உள்ள மாட்டுக்கு ஆக்கி போடுறாங்க. தவறான ஒரு இது. ஒரு நல்ல நோக்கத்தில் பசியை ஆற்றுவதற்காக மோடி அங்கேருந்து இலவசமாக கொடுக்குறாரு. அதில் இவர் அந்த உதய இந்த ஸ்டாலின்காரு வந்து அவங்க அப்பாவுக்கு போட்டவும் போட்டு இவருக்கு போட்டவும் போட்டு இங்கே அதில் பப்ளிசிட்டி பண்ணி எல்லாம் செய்கிறாங்க. இந்த அரிசியை வாங்கிட்டு போகிறவங்க வந்து பசியாடுறதுக்கு பதிலாக அதை வந்து ஆமாம் பால் மாட்டுக்கு இதை ஆக்கி போட்டால் பால் அதிகமாக கறக்கும்னு சொல்லி அந்த மாதிரி கிராமப்புறங்களில் பலர் இந்த வேலையை செய்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் அரிசியை வாங்கி விற்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க பரவலாக ரேஷனில் அரிசியை வாங்கி இந்த பக்கம் அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு அஞ்சு ரூபா வச்சு விற்கிறாங்க. சில இடத்துல ஒரு ரூபா கூட இல்லை குறைய, இவ்வளோதான் இந்த மாதிரி விற்றுட்டு இருக்காங்க. இது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு உள்ள அரிசியை நீங்கள் அஞ்சு ரூபாய்க்கு விற்றீங்கன்னா அரசாங்கத்துக்கு முப்பது ரூபா நஷ்டம். மத்திய அரசாங்கம் கொடுக்குற மத்திய அரசாங்கத்துக்கு நஷ்டம். அந்த முப்பத்தஞ்சு ரூபாய் நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வாங்கினா கூட உங்களுக்கு வந்து ரே ரேஷன் அரிசி பதிலாக வேறு அரிசி நீங்கள் வாங்கி சாப்பிட்ற அரிசிக்காவது பயனுள்ளதாக இருக்கும். பத்து கிலோ பதினஞ்சு கிலோ அரிசி வாங்குறீங்கன்னா அதுக்குள்ள முப்பத்தஞ்சு ரூபா மா அங்கேருந்து அரசாங்கம் வந்து உங்களுக்கு தர்றதுக்கு பதிலாக அந்த ரூபாயை உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டால் கூட இது நல்லா இருக்கும். அதை இதை இந்த திராவிடிய மாடல் கும்பல்கள் அதுக்கு ஒத்துக்காது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இந்த அரிசியை வந்து விற்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த அரிசியை வாங்கி அதை வெளி மாநிலங்கள் இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பட்டை தீட்டி அதை வந்து விற்கிறாங்க. தமிழ்நாட்டில் இது வந்து ரெண்டு ஆட்சிலையும் மாறி மாறி இது நடந்துட்டு இருக்கு. அது அந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்த பிறகு அது கொடிகட்டி பறக்குது. கோவில்பட்டியில் வந்து பெரிய பிரச்சனையே இந்த ரேச அரிசி கடத்தல் சம்பந்தமாக நடந்திருக்கு. இது இப்போ நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் ரெண்டாம் தேதி வந்து கடம்பூர் பகுதியில், கோவில்பட்டி பக்கத்தில் கடம்பூர் பகுதியில் உள்ள கடம்பூர் ஊரணி தெருவை சேர்ந்த துரைப்பாண்டி அப்படிங்கிறவர் கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுக்குறாரு. இந்த மாதிரி ரேச அரிசியை வாங்கி கடத்துறாங்க வெளி மா மாநிலங்கள், கேரளா, குறிப்பாக கேரளாவுக்கு தான் கடத்திட்டு இருக்காங்க, கடத்துறாங்க அப்படின்னு சொல்லி மே மாதம் ரெண்டாம் தேதி அந்த துரைப்பாண்டி வந்து புகார் கொடுத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே ஆட்சிக்கு வந்துட்டாங்க, பிறகு நடந்த சம்பவம். மே மாதம் ரெண்டாம் தேதி புகார் கொடுத்தாரு, அஞ்சாம் தேதி அவரை காலி பண்ணிட்டாங்க, கொலை செய்து விட்டார்கள். இந்த கொலையில் வந்து உள்ள விஷயங்கள் எல்லாம் ஆதாரங்கள்லாம் நிறைய சிக்கியிருக்கு. ஏன் கொலை செய்தாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்கும், எவ்வளோ பெரிய கும்பல் இருக்கும், ஆளுங்கட்சி தரப்பில் எத்தனை பேர் இருக்காங்க எல்லாம் ஒரு நேர்மையான ஒரு உளவுத்துறை போலீஸ்காரர் வந்து இதை அவ்வளோத்தையும் கண்டுபிடிச்சி மேல் அதிகாரிகளுக்கு வந்து அனுப்பியிருக்கார். அனுப்புகிற உடனேயே அவரை தூக்கி வேற போக்குவரத்து துறைக்கு தூக்கி அடிச்சிட்டாங்க, தூக்கி மாற்றிட்டாங்க. நேர்மையானவன் வேலையே பார்க்க முடியாதுங்க. இங்கே திருடன், இந்த கஞ்சாக்கார கடத்தல்காரன் பார்த்தீங்களா, ஜாபர் சாதிக். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாபர் சாதிக் வந்து அதாவது சர்வதேச கடத்தல் மன் கும்பலினுடைய தலைவன், மன்னன். அவன் தான் வந்து கனிமொழிக்கு தோழன், அவன் தான் வந்து உதயநிதிக்கு, அந்த உதயநிதிக்காருக்கு அந்த ஈர வெங்காயத்துக்கு தோழன், அப்புறம் மு க ஸ்டாலினுக்கு கூட ஃப்ரெண்டு, அப்புறம் திமுகவில் முக்கியமான பதவி அவருக்கு, சேகர் பாபுக்கு நுண் நண்பர், இப்படியெல்லாம் இருந்து விளங்குமா? அப்புறம் அந்த போதைப் பொருளில் உள்ள பைசா வச்சு தான் இங்கே விளையாடி இருக்காங்க, நிறைய விஷயங்களுக்கு விளையாடி இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயில்பட்டி பக்கம் பார்த்தீங்கன்னா ரேஸ் அரிசி கடத்தல், அங்கேயும் போதைப் பொருளையும் கடத்தியிருக்காங்க. போதைப் பொருளை விற்கிறது, இந்த வேலையெல்லாம் அங்கேயும் செய்திருக்காங்க. ஆனால் ஒரு பெரிய கும்பல் இருந்து அந்த வேலையை பார்க்குறது, அந்த கும்பல் வந்து திமுக கும்பல். அது முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த அந்த கொலையில தொடர்புடைய பல ஆவணங்கள் எல்லாம் எடுத்து மேலே கொடுத்த உடனே, ஆஹா இவன் வந்து அடிமடியில கை வைக்கிறான்டான்னு சொல்லி உடனடியாக அவரை வந்து இடமாற்றம் செய்துட்டாங்க. கோவில்பட்டி பகுதியில் அரிசி கடத்தலில் ஈடுபட்ட முக்கியமான நபர் வந்து கார்த்திக். இந்த கார்த்திக் வந்து அங்கே இளைஞரணியில் பொறுப்பில் இருக்கார், திமுக இளைஞரணியில் பொறுப்பில் இருக்கார். கனிமொழிக்கு ரொம்ப நெருக்கமான ஆள், தர்மபத்தினி கனிமொழிக்கு ரொம்ப நெருக்கமான, எப்போ வேணாலும் ஃபோனில் பேசக்கூடிய அளவுக்கு தொடர்பில் இருக்கார். அதே மாதிரி வந்து அழுகிய முட்டை கீதா ஜீவன் அந்த அமைச்சர் அந்த ஈர வெங்காயத்துக்கும் எப்போ வேணாலும் ஃபோனில் பேசக்கூடிய அளவுக்கு இருக்கார். என்ன வேலை அப்படின்னா அவங்க அசைன்மெண்ட் கொடுப்பாங்க, இவர் செய்யணும்.
அவங்க வந்து இந்த இடத்துல இப்படி ஒரு இது ஒரு பத்து பேரை கூட்டிகிட்டு போனால் உடனே பத்து ரவுடிகளை கூட்டிகிட்டு போய் அங்கே யாராவது சாத்தணும். இதுதான் அவங்க கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட்டு. இதை கன கச்சிதமாக செய்து முடிக்கிறதுனால அவருக்கு வந்து நல்ல மரியாதை. இது போக அந்த கார்த்திகினுடைய சொந்தக்காரங்கெல்லாம் திமுகவில் பெரிய பொறுப்பில் இருக்கனால யாரும், அதை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கலெக்டர் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாரும் கார்த்திக்கு சல்யூட் அடிக்கக்கூடிய லெவலில் வந்து இருக்குது. இது ஒரு முக்கியமான விஷயம். கார்த்திக் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிளில் போயிட்டு இருந்திருக்கேன் அந்த ஆள். இன்னைக்கு வந்து அவருக்கு மூணு காரு, பத்து வீடு. நம்ப முடியுதா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிளில் போயிட்டு இருந்த ஒரு நபருக்கு பத்து வீடுகள் இன்னைக்கு சொந்தமாக இருக்குன்னா எப்படிங்க இது சாத்தியமாச்சு? மூணு காரு வச்சிருக்கேன்னா எப்படி சாத்தியமாச்சு? அந்த அளவுக்கு கடத்தல் வந்து மிகப்பெரிய அளவில் கொடிகட்டி பறக்குது கோவில்பட்டி பகுதியில். அரிசி கடத்தல், அரிசி கடத்தல், எல்லா போதைப் பொருள் கடத்தல் இல்லைன்னா இவ்வளோ தூரம் பண்ண முடியாதுல்ல, அப்படி தானே? சரி, இப்போ வந்து என்ன அப்படின்னா, திடீர்னு அந்த கோவில்பட்டி பகுதியில் உள்ள ராஜு நகர் அந்த ந இதில் வந்து மாரி செல்வம் அப்படிங்கிற ஒரு வக்கீல் இருக்கார். அந்த தெருவில் ஒரு சின்ன பையன் வந்து வீடு வீடாக போய் ரேஷன் அரிசியை வாங்கிட்டு போயிருக்கான். ஒரு கிலோ அஞ்சு ரூபாங்கிற லெவலில் வீடு வீடாக கலெக்ட் பண்ணி சேகரிச்சுட்டு இருந்திருக்காரு. இவரை இது இதை இவர் பார்த்தோன்னே என்ன அந்த சிறுவனை கூப்பிட்டு, இது எதுக்கு நீ வந்து வாங்குற, என்ன விஷயம்னு கேட்கும்போது, அதாவது சின்ன பையன் மாட்ட வாங்கிட்டு வந்தாங்கன்னா வெளியே தெரியல, பெருசாக தெரியலை, ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகிறான், அவன் வீட்டுக்கு அரிசி வாங்கிட்டு போகிற மாதிரி தெரியும். ஆனால் அவன் வாங்கிட்டு போய் எல்லாம் இவர் அதை கவனிச்சதுனால இவர் ஒரு லாயர் இல்லை, அதை கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சி இது எங்கே ஏதோ தப்பு நடக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்ச உடனே அந்த பையன் வந்து வீடு வீடாக வாங்கினதை இவர் கண்டுபிடிச்ச உடனே அவன் வந்து உடனே என்ன யா யார் அனுப்பி விட்டாங்களோ அங்கே சொல்லிட்டான்ல. சொன்ன உடனே இப்போ வந்து கார்த்தி, நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, கனிமொழியுடைய தோழர், அந்த தர்மபத்தினுடைய தோழர் உடனே லைனில் வந்து இவரை மிரட்ட ஆரம்பித்து மிரட்டியிருக்கார். மிரட்டின உடனே இவர் லாயர்ல கொஞ்சம் வீரம் இருக்குன்னு தானே செய்யும். உடனே இவரும் இவருக்கு பங்குக்கு பதில் ஏதோ சொல்லியிருக்காரு. இந்த சொன்ன இந்த சூழ்நிலையில விருதுநகர் பக்கத்தில் ரேச அரிசி கடத்தின ஒரு கா வண்டி வந்து மாட்டுது, ஒரு வேனை வந்து தூக்கிடுற பிடிச்சிடுறாங்க காவல்துறையினர். வந்து அங்கே உள்ள போலீஸ்காரங்க சோதனையில் ஈடுபட்ட போது அதை பிடிச்சிட்டாங்க. அதை பிடிச்ச உடனே இவன் வந்து என்ன நினைக்கிறான்னா, கார்த்தி என்ன நினைக்கிறான் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த மாரி செல்வம் வக்கீல் இருக்காரு, இந்த ஆளு தான் வந்து நம்ம நம்ம வந்து இதுக்கு பண்ணியிருக்கான். ஆனால் அவர் பண்ணாரா இல்லையாங்கிறது தெரியாது. பண்ணுனா தப்பு கிடையாது, நாட்டுக்கு தேவையானது. இந்த மாதிரி பொறுக்கித்தனமான வேலையெல்லாம் பார்க்குற சட்டத்துக்கு புறம்பானதெல்லாம் கண்டுபிடிச்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அவர் பண்ணாரா இல்லையான்னு இது வரைக்கும் உறுதியாக தெரியல. ஆனால் இவங்க இது மாட்டிட்டு மாட்டின உடனே நேரே உடனே இந்த கார்த்தி உடனே அதான் ரவுடி தான், ரவுடி ஆட்கள் கையில் இருக்குது, அடியாட்கள் நிறைய இருக்காங்க. அப்புறம் வந்து தருமபத்தினி வேற நேரில் இருக்குது, அப்புறம் அழுகிய முட்டை கீதா ஜீவன் அமைச்சரே கையில் கைவசம் இருக்காங்க. அப்புறம் வந்து நிறைய திமுகவில் பெரிய பொறுப்பில் இருக்கிற பல பேர் சொந்தக்காரனாக இருக்காங்க. வேற என்ன வேணும், இவங்க காட்டு ராஜ்யம் தான். உடனே என்ன பண்ணிட்டாங்க, நேரே வந்து நள்ளிரவுல அதிகாலை ரெண்டு மணிக்கு நேரே வந்து இந்த மாரிச்செல்வம் அந்த அட்வொகேட்டு மாரிச்செல்வம் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வீட்டில் வந்து பெல் அடிச்சிருக்காங்க. காலிங்க என்னடா எவன்டா நான் ரைட்டு ரெண்டு மணிக்கு எவன்டா எழுப்புறான்னு சொல்லிட்டு ஒரு கதவை திறந்து வெளியே வந்தால் பெட்ரோல் கொண்டை தூக்கி தமால் டிமால்னு வீசிட்டாங்க. அவருக்கு வீட்டில் என்ன டூ வீலர் வீட்டுக்கு முன்னாடி இருந்தால் காரு, அதுக்கு எதிர்த்த பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் அவருக்கு வீட்டுக்கு முன்னாடி ஓடி கா டூ வீலர்லாம் நிப்பாட்டியிருக்காங்க. அந்த டூ வீலருக்கெல்லாம் மேலெல்லாம் ஊற்றி எரிச்சு அவருக்கு அங்கே பக்கத்தில் எங்கேயோ ஒரு வீடு இருந்திருக்கு, அங்கே காரை விட்டுருக்காரு. அந்த காரெல்லாம் போய் எரித்து எல்லாத்தையும் நாசம் பண்ணி எல்லாம் சுத்தப்படுத்திட்டாங்க. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தா, இதுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து திமுகவினுடைய நேரடியாகவே களத்தில் இருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்தால் எவ்வளவு நாசம் நடக்குங்கிறதுக்கு இதை விட சிறந்த உதாரணம் தேவையில்லை. பெட்ரோல் குண்டை வீச முடியுது. இப்போ பாருங்க, என்னமோ அவ்வளோ பேரும் வெளியே வந்துடுவாங்க. ஏற்கனவே வந்து துரைபாண்டியை கொலை செய்த கும்பல், அதே கும்பல் தான் இந்த வேலையும் செய்திருக்கு. விசாரணை முறையாக நடத்துங்க, அதே கும்பல் தான் இதே இது. எல்லாம் எல்லாமே வந்து ரேஷன் அரிசி கடத்தல் கும்பல், போதைப் பொருள் கடத்தல் கும்பல், எல்லாமே ஒரே கும்பல், எல்லாம் திமுக கும்பல். இளைஞரணியில இவருக்கு பொறுப்பு. இளைஞரணி மாநாட்டில் ரொம்ப மரியாதையாக இருந்திருக்காரு. அப்படின்னா இந்த போதைப் பொருளை கடத்து, ரேஷன் அரிசியை கடத்து, மக்களுக்குடைய உரிமைகளெல்லாம் கடத்துங்க, மக்களை இந்த க க இந்த இன்னும் வந்து மணலை கடத்துங்க, இங்கேருந்து ஜல்லி இதெல்லாம் அப்பாவே இந்த வேலையை செய்து கிடக்காருன்னா சபாநாயகரே இந்த வேலையை தன்னை கனிம வளங்களை கடத்த வேற தான் செய்கிறாரு. அங்கே ஒரு ஆள் கிடக்காரு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொழுப்பு திருடன் ஒருத்தர் கிடக்காரு, மனோ தங்கராஜ். அந்த ஆள் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அங்கே உள்ள கனிம வளங்கள் எல்லாம் கேரளா கடத்துறதுல கட்டிங் வாங்கிட்டு அந்த வேலையை தான் செய்துட்டு கிடக்காரு. முழுக்க கன்னியாகுமரி மாவட்டத்தை நாசம் பண்ணியாச்சு, திருநெல்வேலி மாவட்டத்தை நாசம் பண்ணியாச்சு கனிம வளங்களை கேரளா கடத்துறதுக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ரேஷன் அரிசி மட்டும் இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. ரேஷன் அரிசி எந்த எந்த வழியிலெல்லாம் ஒண்ணுமே அதான் அரசாங்கம் கையில் இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அரசாங்கம் கையில் இல்லாமல் வந்து அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கும்போது கொஞ்சம் ப பயந்து பயந்து பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ திறந்து விட்டாச்சு, ஒரு இது இல்லாமல் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப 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 தவறான ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. ரெண்டு வகையில் பாதிக்குது. ஒன்று வந்து அரசாங்கத்தினுடைய உண்மையான நேர்மையான பணம் நேர்மையான பயனாளிகள் கிடைக்க கிடைக்காம அது தவறானவங்களுக்கு போய் சேருதுங்கிறது ஒரு பாயிண்ட். அந்த பணம் வந்து மிச்சப்படுத்தினா இந்தியா முழுக்க எத்தனை ஆயிரம் கோடி மிச்சப்படும். அதை வந்து எந்த எந்த எவ்வளவு நல்ல திட்டங்களுக்கு அதை பயன்படுத்தலாம். பெட்ரோல் டீசல் வரையும் இதுக்கு கீழே கொண்டு வரலாம். இதெல்லாம் இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தின இடத்துல இடத்துல யார் இருக்கா? மாநில அரசாங்கங்கள் இருக்கு. மாநில அரசாங்கம் இங்கே இன்னத்தை நூட்டிட்டு இருக்குன்னு பார்த்துருங்க. இவங்களுக்கு தேவை அடியாட்கள் கொத்த இந்த இவங்களெல்லாம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. திமுக காரன் கீழே உள்ள மட்டத்தில் உள்ளவன்லாம் சம்பாதிக்கணும்னு நினை சம்பாதிக்கணும்னு என்னது, கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறேன். கொள்ளையடிக்கணும்னு என்னது, ரேஸ் அரிசி கடத்தல், இல்லைன்னா மணலை கடத்துறது, இல்லைன்னா வேற இந்த மாதிரிப்பட்ட இந்த போதைப் பொருளை கடத்தி விற்கிறது விற்கிறது இல்லைன்னா கடத்துறது, இது சம்பந்தப்பட்ட வேலை. இதெல்லாம் செய்தால் தான் அதிகமாக. அதே மாதிரி தடை செய்யப்பட்ட பாக்கு இதெல்லாம் கொண்டு விற்கிறது, இது எல்லாம் சர்வ சுதந்திரமா தமிழ்நாடு முழுக்க நடக்குது. தமிழ்நாடு முழுக்க பரவலாக கஞ்சாவுக்கு அடிமையானவன், கஞ்சா போதையில இருக்கக்கூடியவன் அங்கங்கேயே குற்ற செயல்கள் செய்யறது வந்து நாளுக்கு நாள் நிறைய அதிகரிக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்?
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கார் வந்து துப்பு கட்ட ஆளுன்னு அர்த்தம். தகுதி இல்லாதவரை நம்ம முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சிருக்கோம்னு அர்த்தம். இதை விட கேவலம் வேற எதாவது இருக்குமா? அதாவது அங்க அவன் தானே போறான், நாசமா போறான். இந்த கிராமத்துல இருக்கவன் தானே நாசமா போறான். எத்தனை பேர் நாசமா போனாலும் பரவாயில்ல, திமுகவில் உள்ள இந்த மாதிரி ரவுடிகள் கொஞ்சம் பேர் வாழ்ந்தா போதும்னு இவர் நினைக்கிறார். அது மூலமா திமுகவுக்கு கட்சி கூட்டங்கள் நடத்துறதுக்கு அதுக்கு எதுக்கும் ரூபா தந்தா போதும்னு நினைக்கிறார். ஆனா இது உங்களுடைய பாவ மூட்டையில தானே சேரும். இந்த பாவ மூட்டையெல்லாம் உங்களுடைய வம்சம் வந்து எப்படி நல்லா சுபபோகமா இருக்குமா? ஒரு சர்க்கிள் அறுபது வருஷம் முடிய போகுது. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தினுடைய அந்த எழுச்சியும் அதனுடைய வீழ்ச்சி அறுபது வருஷத்துல அந்த சர்க்கிள் முடிஞ்சிடும், முடிய போகுது. இப்போ அந்த லெவலில் நீங்க வந்துட்டு இருக்கும்போது ஏதோ உங்க தாத்தா முத்துவேல் அவர்கள் வந்து அந்த கோவிலெல்லாம் நாதஸ்வரம் வாசித்து தவில் அடிச்சு ஏதோ ஏதோ கொஞ்சம் புண்ணியத்தை கோவில் திருப்பணிகளில் ஈடுபட்டு சம்பாதிச்சு வச்சதை வச்சு உங்க அப்பா ஒப்பேத்தினாரு. அதில் உள்ள மிச்சம் மீதி இங்கே வந்து நிற்கிது. இப்போ உங்க அப்பா செய்த பாவம் இருக்குல்ல, கருணாநிதி செய்த பாவம், அப்புறம் நீங்க இப்போ செய்துட்டு இருக்கக்கூடிய கோயிலை இடிச்ச இடிக்கையிலேருந்து ஆரம்பிச்சு செய்த பாவங்களுக்கெல்லாம் அதுக்கே உங்களுக்கு பிராயச்சித்தம் செய்யறதுக்கு நேரம் பத்தாது, உங்க வாழ்க்கை அதுக்கு மோ போராது. இந்த லட்சணத்துல இப்படி வரக்கூடிய அடுத்த சந்ததியினரையும் இப்படி கொஞ்சம் மனசாட்சியே இல்லாம சீரழிச்சிட்டு இருக்கீங்கன்னா நீங்க எப்படி விளங்குவீங்க? உங்க சந்ததி எப்படி விளங்கும்? நீங்க யோசித்தாலும் சரி யோசிக்காதாலும் சரி, மாட்ட மேலே ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, கடவுள்லையும் ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தண்டனையிலேருந்து நீங்க தப்பவே முடியாது. இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.